ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு உங்களை மீட் பண்றதுல எனக்கு ஒரு ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு நம்ம வந்திருக்கிற இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்துல நட்டாற்றீஸ்வரர் கோவில் பக்கம் வந்திருக்கோம். இங்க முதலாம் ராஜேந்திர சோழனோட ஐந்தாவது ஆட்சியாண்டு கல்வெட்டு இருக்கு. இந்த கல்வெட்டுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா ராஜேந்திர சிங்க காமிண்டன் அப்படின்னு சொல்ற ஒருத்தரை பத்தி சொல்லியிருக்காங்க. அவர் இந்த கோயிலை புதுப்பிச்சு அந்த கோவிலுக்கு ஒரு மண்டபமும் எடுத்து கொடுத்திருக்காரு. அந்த கல்வெட்டை பார்க்கலாம் வாங்க. இடத்துலதான் முதலாம் ராஜேந்திர சோழனோட ஐந்தாவது ஆட்சியாண்டு கல்வெட்டு இருக்கு. பொதுவா ஸ்வஸ்தி ஸ்ரீ கோப்பரகேசரி பன்மராகிய ஸ்ரீ ராஜேந்திர சோழ தேவருக்கு ஆண்டு அஞ்சாவது அப்படின்னு செம்மன்ற குறிச்சி செல்லன் கொற்ற மூக்கனான ஏக வீர மாராயன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைவனை பத்தி வருது. அவரோட மகன் பட்டில் மன்றாடி ஆஹ் மூக்கன் சாத்தன். ஆஹ் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ராஜேந்திர சிங்க காமிண்ட அப்படின்னு வந்திருக்கு. ஆஹ் மண்டபமும் எடுப்பிச்சான் கோயிலும் ஆஹ் புதுக்கு விச்சான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரி வந்திருக்கு.
ஏற்கனவே ஃபோட்டோ.